வணக்கம் மக்களே, இன்று நம்ம பிக் மாஸ்டர்ல பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு உயிரி பல்வகைத்தன்மை மற்றும் பாதுகாப்பு. உயிரி பல்வகைத்தன்மையின் முக்கியத்துவம். உயிரினங்களானது மலைக்காடுகள், பவளப்பாறைகள், புல்வெளிகள், பனிப்பாறைகள், பாலைவனங்கள், பனிச்சமவெளிகள் போன்ற பல்வேறு சூழ்நிலைகளை கொண்ட சூழ்நிலை மண்டலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. சூழ்நிலை மண்டலத்தின் முக்கியத்துவத்தை பால் எர்லிச் என்பவர் ரிவட் பாப்பர் கருதுகோளை வெளியிட்டார். ரிவட் பாப்பர் கருதுகோள் என்பது சூழ்நிலை மண்டலத்தில் உள்ள ஒவ்வொரு சிற்றினத்தின் பங்கும் அச்சூழ்நிலை மண்டலத்தின் ஒருமித்த செயல்பாட்டுக்கு மிக மிக அவசியமானது. எடுத்துக்காட்டாக வானூர்தியை சூழ்நிலை மண்டலமாகவும் வானூர்தியில் உள்ள ஒவ்வொரு திருகாணியையும் சிற்றினமாகவும் எடுத்துரைக்கிறார். வானூர்தியில் உள்ள ஒவ்வொரு திருகாணியும் இழக்கப்படும் போது மிகப்பெரிய பாதிப்பு இல்லை என்றாலும் மிக முக்கியமான வானூர்தியின் இறக்கையில் உள்ள திருகாணி என்றாவது இழக்கப்படுமாயின் அது அந்த வானூர்திக்கே அவை பெரும் இழப்பை அளித்துவிடும். அதுபோல சூழ்நிலை மண்டலத்தில் உள்ள ஒரு சிற்றினத்தை நாம் அழிக்கும் போது சூழ்நிலை மண்டலங்கள் பாதிக்கப்படாதது போல் காணப்படினும் என்றாவது ஒரு நாள் மிக முக்கிய சிற்றினம் அழிக்கப்படும் போது ஒட்டுமொத்த சூழ்நிலை மண்டலமும் முற்றிலும் அழிக்கப்பட்டுவிடும். உயிரிய பல்வகைத்தன்மையை முக்கியத்துவத்தை மூன்று அளவீடுகளால் நாம் அளவீடு செய்து கொள்ளலாம். ஒன்று, சூழ்நிலை மண்டலம். இரண்டு, உயிரிய வளங்கள். மூன்று, உயிரிய பல்வகைத்தன்மையின் சமூக பயன்பாடுகள். உயிரிய பல்வகைத்தன்மையின் முக்கிய செயல்பாடுகளானது: ஒன்று, ஊட்டச்சத்து சுழற்சி முறை தொடர்ந்து நடைபெறுகிறது. இரண்டு, மண் வளங்கள் பராமரிக்கப்படுகிறது. உணவு வளங்கள் வழங்கப்படுகிறது. தட்பவெப்ப நிலையின் நிலைத்தன்மையை ஒழுங்குபடுத்துகிறது. காட்டு வளங்களை மேலாண்மை செய்கிறது. உயிரியல் கூறுகளுக்கு இடையே, அதாவது தாவர விலங்குகளுக்கு இடையே சமநிலையை பராமரிக்கிறது. மாசுக்களை நீக்குவதில் நுண்ணுயிரிகள் பெரும் பங்காற்றுகின்றன. சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு சுற்றுலா தலங்களை உருவாக்குகின்றன. ஒட்டுமொத்த சூழ்நிலை மண்டலத்தின் ஆரோக்கியத்தினை வழங்குகிறது. நீர் சுத்திகரிப்பாளராகவும் செயல்படுகிறது. இந்தியாவில் உள்ள உயிர்ப்புவி மண்டலங்கள். சர்வதேச உயிர்க்குழும வகைப்பாட்டின் அடிப்படையில் இந்தியாவில் 10 உயிர்ப்புவி மண்டலங்கள் உள்ளன. 1. டிரான்ஸ் இமயமலை மண்டலம். இவை லடாக், சிக்கிம் பகுதிகளில் காணப்படுகிறது. புல்வெளி தாவரங்களும் காட்டு செம்மறி ஆடுகளும் உள்ளது. 2. இமயமலை வடமேற்கிலிருந்து வடகிழக்கு இந்தியா வரை மிக நீளமாக நீண்டு காணப்படும் ஒரு பகுதி. பசுமை மாறாத புதர்ச்செடிகளும் காட்டு செம்மறி ஆடுகளும் பனிச்சிறுத்தையும் காணப்படுகிறது. 3. இந்திய பாலைவனம் குஜராத், ராஜஸ்தான் பகுதிகளில் காணப்படுகிறது. இலையுதிர் காடுகளும் ஒட்டகமும் உள்ளது. 4. குறை வறட்சி மண்டலம், அதாவது பாலைவனத்திற்கும் ஈரப்பதமான நிலப்பரப்பிற்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியாகும். ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசத்தில் காணப்படுகிறது. இலையுதிர் காடுகளும் சதுப்பு நில காடுகளும் புல்வாய் மான்களும் உள்ளது. 5. மேற்கு தொடர்ச்சி மலை குஜராத்தின் சாத்பூராவிலிருந்து கேரளாவின் தென்முனை வரை பரவியுள்ளது. பசுமை மாறா காடுகள், வறண்ட இலையுதிர் காடுகள், நீலகிரி வரையாடு, சிங்கவால் குரங்கு உள்ளது. 6. தக்கான பீடபூமி மண்டலம் மத்திய இந்தியாவில் உள்ளது. இலையுதிர் காடுகளும் பசுமை மாறா காடுகளும் முள் காடுகளும் கடமான், நீலமான், குரைக்கும் மான், புல்வாய் மான் முதலியவை உள்ளது. 7. கங்கை சமவெளி பீகார் மற்றும் மேற்கு வங்காள பகுதிகளில் காணப்படுகிறது. சதுப்பு நில காடுகளும் சதுப்பு நில மான்களும் உள்ளது. 8. வடகிழக்கு மண்டலம் அசாம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள். இலையுதிரா காடுகள், மலைக்காடுகள், சதுப்பு நில காடுகள், காண்டாமிருகம், தங்க நிற மந்தி, சிறுத்தை ஆகியவை உள்ளது. இத்தகைய வடகிழக்கு மண்டலமானது உயிர் புவி அமைப்பின் வாயில் என்று அழைக்கப்படுகிறது. 9. கடற்கரையோர மண்டலங்கள். குஜராத்திலிருந்து சுந்தரவனக்காடுகள் வரை உள்ள பகுதிகள் அனைத்தும் கடற்கரையோர மண்டலங்கள். சதுப்பு நில தாவரங்கள், கடல் பஞ்சுகள், பவளப்பாறைகள், கடல் ஆமை, அலங்கார மீன்கள் ஆகியவை உள்ளது. 10. அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவுகள் வங்காள விரிகுடா பகுதிகளில் காணப்படுகிறது. பசுமை மாறா காடுகள், பவளப்பாறைகள், நண்டுகள், கடல் ஆமைகள், கட்டுவிரியன், நீர் உடும்பு, காட்டுப்பன்றிகள் போன்றவை காணப்படுகின்றன. இத்தகைய 10 உயிர்ப்புவி மண்டலங்கள் தட்பவெட்பம், தாவரங்கள், விலங்கினங்கள் மற்றும் மண் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது. உயிரிய பல்வகைத்தன்மையின் இழப்பு. உலகில் உயிரினங்கள் தோன்றிய முதல் பிறப்பதும் இறப்பதும் இயல்பாகவே நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
ஆனால் தற்போது அவை மிக வேகமாக நடைபெறுகின்றன. இத்தகைய நிகழ்வை மரபற்று போதல் என்று அழைக்கின்றோம். உலகினுடைய எந்த பகுதியிலையும் ஒரு இனத்தின் ஒரு உறுப்பினர் கூட உயிருடன் இல்லை என்ற நிலையே மரபற்று போதல். அதேபோல ஒரு இனம் தன் சொந்த வாழிடத்தில் இல்லாமல் மற்றொரு இடத்தில் அடைக்கலம் பெற்று உயிருடன் வாழ்கிறது என்றால் உள்ளூர் மரபற்று போதல் என்றும் அழைக்கப்படுகிறது. கடந்த 450 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பூமியில் கிட்டத்தட்ட 5 பேரழிவுகள் நடைபெற்றிருக்கின்றன. அவற்றில் ஏறத்தாழ 50% தாவரங்களும் விலங்குகளும் அழிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய உயிரினங்களினுடைய இழப்பிற்கு அல்லது அழிவிற்கு மிக கடுமையான சுற்றுச்சூழல் மாற்றங்களே காரணம். அவற்றின் அடிப்படையில் மரபற்று போதல் என்பது 3 வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று, இயற்கை வழி மரபற்று போதல். தற்போது உள்ள ஒரு சிற்றினம் ஒரு மேம்பட்ட தகவமைப்புடைய மற்றொரு உயிரினத்தால் இடமாற்றம் செய்யப்பட்டால் இயற்கை வழி மரபற்று போதல். இத்தகைய இயற்கை வழியில் சிறிய இனக்கூட்டங்கள் பெரிய இனக்கூட்டங்களை விட விரைவில் மரபற்று போய்விடுகின்றன. 2, பெருந்திரள் மரபற்று போதல். சுமார் 225 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் பெர்மியன் காலத்தில் 90% அதிகமான முதுகு நாணற்ற உயிரினங்கள் அழிக்கப்பட்டன அல்லது மரபற்று போயின. அவை சுற்றுச்சூழல் பேரழிவுகளால். மரபற்று போதலில் மிக மிக முக்கியமானது மனித செயல்பாடுகள். இத்தகைய மனித செயல்பாடுகளால் உயிரினங்களானது தன் தனித்துவமிக்க மரபு பொருள் செய்திகளையும் இழக்கின்றன. குறிப்பாக DNA அதன் வாழிடங்களையும் நிரந்தரமாக இழக்கின்றன. இத்தகைய மனித செயல்பாடுகளானது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உயிரிய பல்வகைத்தன்மை மீது அழிவை தாக்குகின்றன. இயற்கையான மரபற்று போதலை விட மனித செயல்பாடுகளால் மரபற்று போவது என்பது தற்சமயம் 1000 மடங்கு மிக அதிகமாக இருக்கிறது என்று கணிக்கப்படுகிறது. இந்த வேகம் இன்னும் எதிர்காலத்தில் அதிகரிக்கும் என அச்சப்பட வைக்கிறது. இவை இயற்கையினுடைய முழு உணவுச் சங்கிலியையும் மிக மோசமாக தாக்குதல் ஏற்படுத்தும். அவ்வாறு தாக்குதல் ஏற்படுத்தும் போது உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு உயிரினங்களெல்லாம் அழியும் அபாயமும் ஏற்படலாம். அவ்வாறு அழியும் நிலையிலுள்ள இனங்கள் சிவப்பு பட்டியலில் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன.
இயற்கை மற்றும் இயற்கை வளங்களின் பாதுகாப்பிற்கான சர்வதேச ஒன்றியம், International Union for Conservation of Nature, இவை சிவப்பு பட்டியலை ஆண்டுதோறும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. 1998ஆம் ஆண்டில் 1102 விலங்கினங்களும் 1197 தாவர இனங்களும் அபாய நிலையில் உள்ள இனங்கள் என கண்டறியப்பட்டது. 2004ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 784 இனங்கள் மரபற்று போனதாக சிவப்பு புத்தகம் ஆவணப்படுத்தியுள்ளது. அதேபோல 2012ஆம் ஆண்டில் 3079 விலங்கினங்களும் 2655 தாவர இனங்களும் சிவப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. சிவப்பு புத்தகம் அல்லது செந்தரவு புத்தகம் என்பது 1963ஆம் ஆண்டு உருவானது. இவற்றின் நோக்கங்கள் உயிரினங்களுக்கு ஏற்படும் அச்சுறுத்தலை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, மரபற்று போகும் உயிரினங்களை அடையாளம் கண்டு எடுத்துரைத்தல், குறைந்து வருகின்ற உயிரின பல்வகைத்தன்மைக்கு குறியீட்டு எண்ணை வழங்குதல், பாதுகாப்பு தேவைப்படுகின்ற உயிரினங்களின் பட்டியலை முன்னுரிமை அடிப்படையில் வகைப்படுத்துதல், உயிரினங்களினுடைய பாதுகாப்பு தொடர்புடைய பல்வேறு உடன்படிக்கைகளை அவற்றினுடைய தகவல்களையும் உடனுக்குடன் அளித்தல். சிவப்பு பட்டியலில் சிற்றினங்களை 8 வகையின் அடிப்படையில் வகைப்படுத்துகிறார்கள். 1. மதிப்பீடு செய்யப்படாத உயிரினம். 2. முழுமையான தகவல் இல்லாத உயிரினம். 3. குறைந்த ஆபத்துடைய உயிரினங்கள். 4. எளிதில் பாதிப்படையக்கூடியவை. 5. தற்சமயம் அழியும் நிலையில் உள்ளவை. 6. மிகவும் ஆபத்தான நிலையில் காணப்படும் உயிரினங்கள். 7. வனங்களில் மரபற்று போகக்கூடிய தாவரங்கள். 8. முழுமையாக மரபற்று போனவை. மரபற்று போதல் என்பதில் 2019ஆவது ஆண்டில் ஜனவரி 1ஆம் நாள் 14 வயதான ஜார்ஜ் என்று பெயரிட்டு அழைக்கப்பட்ட மர நத்தை மரபற்று போனது. இந்த நத்தை தான் அந்த இனத்தின் கடைசி உயிரினமாகும். இது ஹவாய் வாழ் மெல்லுடலிகளின் இழப்பிற்கான ஒரு அடையாளம். தற்சமயம் இத்தகைய அபாய நிலையிலுள்ள அழியும் இனங்களை பட்டியலிட்டு அவற்றை அபாய நிலை மிகை உள்ளூர் உயிரின பகுதி என பிரிக்கப்படுகிறது. That is hotspot. அபாய நிலை மிகை உள்ளூர் உயிரின பகுதி என்பது தனித்தன்மையுடைய உள்ளூர் உயிரினங்களின் பல்வகைத்தன்மையை அதிகமாக பெற்றுக்கொண்ட அதே நேரத்தில் மனித செயல்பாடுகளால் பாதிக்கப்பட்டு மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு பகுதிதான் அபாய நிலை மிகை உள்ளூர் உயிரின பகுதி. உலகத்தில் கிட்டத்தட்ட அபாய நிலை மிகை உள்ளூர் உயிரின பகுதியானது 36 உள்ளது. அவற்றில் 4 இந்தியாவில் உள்ளது. 1 இமயமலை, 2 மேற்கு தொடர்ச்சி மலைகள், 3 வடகிழக்கு மண்டலம், 4 சுந்தரலேண்ட், குமரிக்கண்டம், நிக்கோபார் தீவுகளை உள்ளடக்கியது. உயிரிய பல்வகைத்தன்மையின் இழப்பிற்கான மிக முக்கிய காரணங்கள்: 1. வாழிட இழப்பு. மனித சமுதாயத்தின் வளர்ச்சியினால் குடியிருப்புகள், விவசாயம், சுரங்கங்கள் அமைத்தல், தொழிற்சாலைகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைத்தல் போன்ற காரணங்களுக்காக இயற்கையான வாழிடங்கள் இழக்கப்படுகிறது அல்லது அழிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு வெப்பமண்டல காடுகள். புவிக்கோளினுடைய நுரையீரல் என்று அழைக்கப்படுகின்ற அமேசான் காடுகள். நியூசிலாந்தில் 90% சதுப்பு நில பகுதிகள் முற்றிலும் அழிக்கப்பட்டு சோயாபீன்ஸ் பயிரிடுவதற்கும் கால்நடைகளை வளர்ப்பதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. நம் மாநிலமான தமிழ்நாட்டிலே நீலகிரி, கொடைக்கானல் ஆகிய பகுதிகளில் மனிதனுடைய ஆக்கிரமிப்புகளால் மிக வேகமாக வாழிட இழப்பு ஏற்பட்டு கொண்டே வருகிறது. வாழிட இழப்பிற்கான காரணங்களில் இரண்டாவது வாழிடங்கள் துண்டாடப்படுதல் அல்லது அழிக்கப்படுதல். உயிரினங்கள் வாழுகின்ற மிகப்பெரிய நிலப்பரப்பானது 2 அல்லது அதற்கு மேற்பட்ட சிறு சிறு பகுதிகளாக பிரிக்கப்படுதல் வாழிடங்கள் துண்டாக்கப்படுதல் ஆகும். இதன் விளைவாக சிற்றினங்களுக்கு இடையே உள்ள உணவுச் சங்கிலி முறை முற்றிலும் அழிக்கப்பட்டு விடுகிறது. இத்தகைய வாழிடங்களினுடைய துண்டாடப்படுதலினால் சிட்டுக்குருவிகளை நாம் தற்சமயம் தேடிக்கொண்டிருக்கிறோம். வாழிட இழப்பிற்கான மூன்றாவது காரணங்கள் மிகை பயன்பாடு. இயற்கை வளங்களை நாம் தேவைக்கும் அதிகமாக பயன்படுத்துகிறோம். இதனால் டோடோ, பயணிகள் புறா, ஸ்டெல்லரின் கடல் பசு ஆகியவையெல்லாம் மனிதனினுடைய மிகை பயன்பாட்டினால் மரபற்று போன இனங்களில் ஒரு சில. அதேபோல கடல் மீன்களின் வளங்களும் குறைந்து கொண்டே இருக்கிறது. உயிரினங்களின் இழப்பிற்கான காரணங்களில் நான்காவது அயல்நாட்டு இனங்களை உள்ளேற்றம் செய்தல். அந்நிய இனங்களை பெரும்பாலும் தற்செயலாகவோ அல்லது வணிக நோக்கத்திற்காகவோ அல்லது பிற பயன்பாட்டுகளுக்காகவோ நாம் அறிமுகப்படுத்துகின்றோம். அவ்வாறு அறிமுகப்படுத்தும் போது அவை உள்ளூர் இனங்களை முற்றிலும் வெளியேற்றி விடுகிறது. எடுத்துக்காட்டு, 1952 தென்னாப்பிரிக்காவிலிருந்து திலேப்பியா என்ற மீன் வகையை கேரளாவில் அறிமுகப்படுத்தினோம். அவ்வாறு அறிமுகப்படுத்தியதால் கேரளாவின் உள்ளூர் மீன்களான பண்டியஸ் லேபியோ முற்றிலும் அழியும் நிலையில் காணப்படுகிறது. மற்றொரு எடுத்துக்காட்டு, நைல் பெர்ச் என்ற கொன்றுண்ணி மீனை தெற்கு ஆப்பிரிக்காவில் அறிமுகப்படுத்தியதால் அங்குள்ள 200க்கும் மேற்பட்ட சிச்லிட் மீன் இனம் முற்றிலும் அழிக்கப்பட்டது. உயிரிய பல்வகைத்தன்மையின் இழப்பிற்கான காரணங்களில் ஐந்தாவது உலகளாவிய தட்பவெப்பநிலை மாற்றம். இத்தகைய தட்பவெப்பநிலை மாற்றத்திற்கு முக்கிய காரணம் தொழில்மயமாக்கம். இவை உயிரி பல்வகைத்தன்மைக்கு மிக மிக அச்சுறுத்தலாக விளங்குகிறது. தொழிற்சாலைகள் இயங்குவதற்கு புதைப்படிவ எரிபொருளே அடித்தளம். அவற்றில் மிக முக்கியமானது கார்பன் டை ஆக்சைடு. இவற்றினால் நிலம் மற்றும் கடலின் வெப்பநிலை உயர்ந்து மழைப்பொழிவினுடைய முறைகளையே மாற்றி அமைக்கிறது. பனிப்பாறைகள் உருகுதல், வெள்ளப்பெருக்கு ஏற்படுதல், வானிலையை மிகச்சரியாக கணிக்கப்பட இயலாத நிலை, மிக அதிகமான வெப்பம், எதிர்பாராத நோய்கள் பரவுதல். இத்தகைய காலநிலை மாற்றத்தால் தற்போதைய உயிரிய பல்வகைத்தன்மைக்கு ஒரு உடனடி ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இடமாறும் வேளாண்மையும் தட்பவெப்பநிலை மாற்றத்திற்கு மிக முக்கிய காரணமாக காணப்படுகிறது. இடமாறும் வேளாண்மை இந்தியாவில் வடகிழக்கு பகுதிகளில் அதிகம் காணப்படுகிறது. உயிரிய பல்வகைத்தன்மையின் இழப்பிற்கான காரணங்களில் மிக முக்கியமானது இணை மரபற்று போதல். ஒரு இனம் மரபற்று போவதால் அதை சார்ந்த மற்றொரு இனமும் மரபற்று போகிறது. எடுத்துக்காட்டு, ஆர்கிட் தேனீகளும் தாவரங்களும். இணை மரபற்று போதலுக்கு மற்றொரு எடுத்துக்காட்டு டோடோ பறவையும் கல்வாரிய மரமும். உயிரிய பல்வகைத்தன்மையின் இழப்பிற்கான மற்றொரு காரணம் மனிதனின் தீவிர வேளாண்மை. இத்தகைய தீவிர வேளாண்மையால் மரபிய பல்வகைத்தன்மை குறைந்து கொண்டே வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் கலப்பின நெல் வகைகளை அதிகமாக பயன்படுத்துவதால் பாரம்பரிய நெல் வகைகள் முற்றிலும் அழிந்துவிட்டது.